வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு வீடு கட்டுறதுக்காக பிளான் போடும்போது கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி இந்த இரண்டு பகுதியிலும் இடம் விட்டு பிளான் போடணும். வீடு கட்டும்போதும் அதே மாதிரி குறைந்தபட்சம் 6 அடி வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம் விட்டு தான் கட்டணும். அப்படி கட்டும்போது தான் உங்களுக்கு வந்து சன்லைட் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரும். சன்லைட்டு வந்தால் தான் வந்து ஹெல்த் வெல்த்து நல்லாயிருக்கும். தெற்கு மேற்கு பகுதியில் 2 அடி விட்டால் கூட போதும், அல்லது 1 அடி விடுங்க. இடம் விடாமல் கட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிதாக பாதிப்பு வர போகிறதில்ல. ஆனால் வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இடமே இல்லை, நம்ம வடக்கு கிழக்கு பகுதியில் இடம் விட்டால் தெற்கு மேற்கு பகுதியில் வந்து இடமே விட முடியாதனாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு வர போகிறது கிடையாது. ஆனால் கிழக்கு வடக்கு பகுதியில் நீங்கள் இடம் விடாமல் வீடு கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா நமக்கு முதல்ல ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா கிழக்கு பகுதியில் வந்து இடம் விட்டு கட்டணும்.